நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து போட்டு தான் ஆகணும். தமிழ்நாட்டில் இருக்கிற டெட் எழுதுனவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. CTET சென்ட்ரல் டெட்டு எழுதுனவங்களுக்கு தமிழ் சப்ஜெக்டில் சென்ட்ரல் டெட்டு எழுதி பாஸ் பண்ணி யாராவது தமிழ்நாட்டில் இருக்கிற பள்ளிகளில் பணிபுரிகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து லைப்ரரியில் வந்து படிப்பார். அவர் எனக்கு சொன்ன தகவல், அவர் வந்து எஸ்டி. நான் வந்து அவர் என்கிட்ட சொன்னது, நான் வந்து சென்ட்ரல் டெட்டு பாஸ் பண்ணிட்டேங்க தமிழுக்கு, வெரிஃபிகேஷனும் போயிட்டு வந்தேன், ஆனால் எனக்கு வந்து போஸ்டிங்கே போடலை ரொம்ப நாளாக அப்படின்னு கேட்டுருந்தார். இப்போ தான் அதுக்கான விவரம் வந்து எனக்கு வந்து இந்த பத்திரிகை செய்தியெல்லாம் பார்க்கும்போது தெரியுது. தமிழுக்கான சப்ஜெக்டே கேந்திர வித்யாலயாவில் இல்லை அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. சரிங்களா? அதை தான் இந்த திமுக ஆட்சியில் பொன்னான ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். இப்போ திமுக ஆட்சி நடக்கிற ஒரு பட்சத்தில் திருச்சி சிவா அவர்கள் வந்து ஒன்றிய அமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறார். சரிங்களா? சிபிஎஸ்சியில் தமிழ் மொழி பாடத்திட்டம் இருக்குது, ஆனால் கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் சப்ஜெக்டே கிடையாது. அதற்கு பதிலாக அப்ளைடு மேக்ஸ் அப்படின்னு இருக்குது. தமிழ் வழியில் படிச்சுட்டு தமிழ் சப்ஜெக்டை படிச்சுட்டு வேலை வாய்ப்பை எதிர்நோக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடி. தமிழ் மொழி வளர்ச்சிக்கு அது ஒரு தடையாக இருக்குது அப்படின்னு வந்து கூறியிருக்கிறார். சென்ட்ரல் டெட்டு தமிழ் சப்ஜெக்டில் எழுதி யாராவது தேர்ச்சி பெற்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பணி வாய்ப்புக்கு சென்றிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு மிக மிக குறைவு தான். அந்த கோரிக்கையை தான் திருச்சி சிவா அவர்கள் வந்து ஒன்றிய அமைச்சரிடம் வச்சிருக்கிறார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது கேந்திர வித்யாலயா பள்ளிகள் வந்து இருக்குது. தமிழ் மொழி பாடமாக இல்லை அப்படிங்கிறத தெளிவுபட கூறியிருக்கிறார். அப்போ தமிழ் மொழி பாடமாக இல்லாத பட்சத்தில் CTET எழுதி என்ன பலன் இருக்கும் போது எப்படி ஆசிரியர்கள் நியமிக்க போகிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி.
சென்ட்ரல் TET எழுதியிருந்து தேர்ச்சி பெற்றும் என்னுடைய நண்பருக்கு பணி வாய்ப்பு கிடைக்கல. வெரிஃபிகேஷன் போனதோடு சரி, அவ்வளோதான். அவர்களுக்கு அவருக்கு வந்து வேலை கிடைக்கல. சரிங்களா? அதோட உண்மையான ஒரு காரணம் தமிழ் சப்ஜெக்ட்டு கேந்திர வித்யாலயா பள்ளியில் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு காரணமாக இருக்குது. ஆங்கிலம், சமூக அறிவியல், ஹிந்தி, சமஸ்கிருதம், கணிதம், அறிவியல் இதெல்லாம் இருக்க தவிர தமிழ் மொழி இல்லை. நல்லா பாருங்கள், சமஸ்கிருதம் கூட இருக்குது, தமிழ் வந்து ஒரு பாடமாக இல்லை. சரிங்களா? ஆக முந்தைய ஆட்சிகள்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி நான் வந்து சொல்ல விரும்பலை. தற்போதைய ஆட்சியில் இந்த தமிழ் மொழிக்கான முன்னுரிமை வென்று கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இவரது கோரிக்கை வந்து நிறைவேறினால் தமிழ் சப்ஜெக்ட் படித்தவங்க, தமிழில் பிஎட் படித்தவங்களுக்கு சென்ட்ரல் TET எழுதுகிற ஒரு சூழலில் நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். தமிழ் வாழ்க வளர்க. நன்றி நண்பர்களே.